கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் admk பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை விசாரிப்பது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி கருத்து தெரிவித்துள்ளது அக்கட்சியினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முன்னாள் முதலமைச்சர் jayalalithaவிற்கு சொந்தமான கொடநாடு பங்களாவில் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருந்த காலகட்டத்தில் கொலை மற்றும் கொள்ளை சம்பவம் நடைபெற்றது. இதற்கிடையே jayalalithaவின் கார் ஓட்டுநர் கனகராஜ், கொடநாடு பங்களா காவலாளி உள்ளிட்ட சிலர் மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் மேலும் இந்த குற்ற சம்பவம் சந்தேகத்தை ஏற்படுத்தியது. தற்போது இந்த வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் நிலையில் எடப்பாடி பழனிசாமி மற்றும் sasikalaவை எதிர்த்தரப்பு சாட்சியாக விசாரிக்க தொடரப்பட்ட வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி கருத்து தெரிவித்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்ற இது தொடர்பான விசாரணையில் மனுதாரரின் வாதத்தை கேட்ட நீதிபதி இந்த வழக்கில் எடப்பாடி பழனிசாமியை சாட்சியாக ஏன் விசாரிக்க கூடாது என கேள்வி எழுப்பினார். இதனைத் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி தற்போது முதல்வராக இல்லையே என கூறி இந்த வழக்கின் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்தார். ஆகவே எடப்பாடி பழனிசாமி, sasikala உள்ளிட்டோரை எதிர்த்தரப்பு சாட்சிகளாக விசாரிக்க அனுமதிக்கலாமா வேண்டாமா என்பது குறித்து விரைவில் நீதிபதி அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.